ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் என்ன காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே இன்னைக்கு பிரத்யேகமாக எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா உங்களுடைய ராசி பலன்களை டைரெக்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நேரத்தை வீணடிக்க தேவையில்லைங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க, முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடுங்கள். அப்போதுதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் பிரதோஷ வழிபாட்டிற்கு உரிய நாள் இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன் பகவான் இருப்பது நல்ல யோகமான ஒரு வாய்ப்பு நண்பர்களே. ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக கேது, சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு புதிதாக தங்க நகைகள், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுதுங்க. மரகதத்தால் ஆன ப கற்கள் பதித்த நகைகளை நீங்கள் வாங்குவீங்க. பச்சை கல் பதித்த நகைகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பணம் வர்றதுக்கு முன்னாடி செலவுகள் உங்களுக்கு காத்திருந்தாலும் அது சில செலவுகள் வந்து சுப செலவுகளாக உங்களுக்கு அமையும். எனவே மகிழ்ச்சியாக செலவு பண்ணுவீங்க. குடும்பத்தில் இப்பொழுது சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு வேற லெவலில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், உற்சாகமான ஒரு நாள் கூட சொல்லலாம். உத்தியோகத்துல உங்களுடைய சுதந்திரம் வந்து கொஞ்சம் பறிக்கப்படுற மாதிரியான சூழல்கள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் உங்க வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சகோதரர் வழியில இன்னைக்கு நீங்க ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணுங்கிற பேச்சுவார்த்தைகளை நீங்க செய்யும் போது உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து யோசித்து செஞ்சீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகள் உண்டு. ஸோ நிதானம் இன்னைக்கு உங்களுக்கு தேவை, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவு பண்ணலாம். குழந்தைகளுடன் பொழுதுகளை செலவு செய்து அதன் மூலமாக அதிகமான ஆனந்தம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. ஸோ நல்ல மனமகிழ்ச்சி என்று குழந்தைகளோடு நீங்க நேரத்தை செலவிடும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுல இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். சொத்துக்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். அதுவும் உங்க தாத்தா வழி, பாட்டனார் சொத்து வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு வேற லெவல்ல சாதாரணமான நல்ல சூழ்நிலைகளா மாறி சாதகமான நல்ல சூழல் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு மந்த நிலை எல்லாமே இப்பொழுது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும், மந்த நிலை எல்லாம் மாறும். ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல ஒரு பிரிஸ்காக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க.
இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். மறைமுகமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை இன்னைக்கு புரிந்துக்குவீங்க. புரிதல் இன்னைக்கு உங்க வேலைகளை அதிகரிக்குங்க. அது ரொம்ப அவசியம். உங்க வேலைகளை புரிந்து கொண்டு செயல்படும் போது உங்களுக்கு வேலைகள் எளிதாகும், ஒரு கஷ்டமாகவே இருக்காது. இன்னும் ஆர்வமாக நிறைய விஷயங்கள் நீங்க புதிதாக புதுமையை புகுத்தி கூட உங்க வேலைகளை செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல், மறைமுகமான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அலுவலக பணிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்க பர்சனல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய நுணுக்கமான நுட்பங்களை எல்லாம் நீங்க புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. புதிய விதமான லட்சியங்களை நீங்கள் நிர்ணயம் செய்து புதிய இலக்குகளை நோக்கி பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். ஏதாவது போட்டி பந்தயங்களை க- கலந்துக்கிறீங்க அப்படின்னா அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்படணுங்க, விவேகமா செயல்படணும், நிதானித்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. நிம்மதி வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதி நிறைந்த நாளே இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு இருக்கிறதுனால ஸ்போர்ட்ஸ்ல கூட நீங்க கலந்துக்கலாம். ஆனா சிந்தித்து தாங்க செயல்படணும், அவசரப்படாம நிதானித்து செயல்படுங்க. அபரிமிதமான முயற்சி நீங்க நீங்க நிறைய செய்வீங்க, இயல்பாகவே செய்வீங்க. அதனால குடும்ப உறுப்பினர்கள் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு உதவியும் செய்யறதுனால நீங்கள் நல்ல ரிசல்ட் இன்னைக்கு பெற முடியும் நண்பர்களே. உங்களுடைய முயற்சிகள் மற்றும் குடும்ப உறுப்பினர் ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக அமையும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலருடனான காதல் வாழ்க்கையில எந்த கேள்வியுமே கிடையாதுங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்க காதலரை விரும்புறீங்க, எந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு உங்க காதல் வாழ்க்கையில இருக்கிறீங்கிறத மற்றவங்க பார்த்தோன்னே புரிஞ்சுக்கொள்ளக்கூடிய வகையில இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை நல்ல ஒரு பாண்டிங் இன்னைக்கு ஏற்படுங்க. இந்த தினம் காதலுக்கு ஒரு மந்திர சக்தி இருக்குங்க, கிரியேட்டிவான சக்தி இருக்கு. அதை நீங்கள் உணர முடியுங்க. எந்த கேள்வியுமே இடம் தராத வகையில உங்களுக்கு உங்களது காதலர் இருக்கக்கூடிய அன்பு வந்து மற்றவங்களுக்கும் உங்க காதலருக்கும் புரியக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். ஓய்வு நேரத்துல தேவையில்லாத விஷயங்களை யோசித்து நீங்க சிக்கல்களை சிக்கிக்காதீங்க. உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய செயல்பாடுகளை ஈடுபடுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்பொழுது நீங்க ஏதாவது இறை வழிபாடுகள், மத இடங்களுக்கு போயிட்டு நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்கள் பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்க குடும்ப வாழ்க்கைக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மிக மிக பெருசாக நீங்க வந்து நல்ல நன்மைகளை பெறுவதற்காக குடும்ப பிரச்சனைகளுக்கு நீங்கள் வந்து முன்னுரிமை தரணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடனடியாக சால்வ் பண்ணி துரிதமாக நீங்கள் செயல்பட்டு குடும்ப பிரச்சனைகளை தீர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதிக்கம் செலுத்துறதுல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் அதன் மூலமாக வராது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல்ல நீங்க கண்காணிங்க, அதுதான் முதல் விஷயம். இன்னைக்கு உங்களுக்கு கணிசமான அளவுக்கு பண வரவுகள் இன்னைக்கு உங்க கைக்கு இருக்கு நண்பர்களே. உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நல்ல ஆதரவு கிடைக்கும். உற்சாகம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும்னா உழைத்துக் கொண்டே இருக்கணுங்க. முயற்சி செய்யுங்கள், உழையுங்கள் என்றது அதுதான் உங்களுடைய வேலை. நல்ல ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். வியாபார வாழ்க்கை அருமையாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் சாதகமாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில உங்களுக்கு பெற்றோர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் எல்லாமே கிடைக்கும். அதனால இன்னைக்கு இனிமையான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கையின் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பான ஒரு பார்வை உங்களுக்கு உருவாக்கி தரும். திருமண வாழ்க்கை அழகாகும். அற்புதமான நாள்ங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள், புதிதாக சில ஆபரணங்களை வாங்கக்கூடிய ஒரு நாளுங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உங்க குழந்தைகள் கூட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஆரோக்கியமான மகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது பச்சை நிறத்தை இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட நிறமாக பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் குழந்தைகள் கூட நேரத்தை செலவிடுங்க. மறைமுகமான சில விஷயங்கள், தொழில்நுட்பங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியும். எனவே வேலைகளில், உங்கள் அலுவலக பணிகள் அல்லது வியாபாரத்தில் நுட்பமான சில தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நல்ல அறிவு வளம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். குழந்தைகளோடு நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க, மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு புதிய விதமான லட்சியங்கள் மனதில் உதயமாகுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாமே நீங்கக்கூடிய உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் லட்சியங்களை நோக்கி நீங்க பயணிப்பீங்க. மேலும் ஆரோக்கியமாக இருப்பீங்க. நல்ல அனுகூலங்கள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. குறிப்பாக நண்பர்கள் மூலமாக நல்ல அனுகூலம் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு சாதகமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா எந்த விதமான போட்டி பந்தயங்களை நீங்கள் கலந்து கொள்ளும் மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக செயல்பட வேண்டியது அவசியங்க. கவனத்தோடு சிந்தித்து செயல்படுங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது உருவாகும். அற்புதமான ஒரு நாள். நிம்மதி நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நிம்மதி பெருகும். இன்றைய தினம் போட்டிகளை கலந்து கொள்வது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையோடு இருங்க. மற்றபடி அற்புதமான நிம்மதியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.